வணக்கம் மக்களே. இவனை என்னால் அடக்கவே முடியல. இவனை திருந்தவும் மாட்டேன்றான். என்ன சொன்னாலும் ஏ ஏற்றிக்க மாட்டேன்றான். என்னால் இவனை சொல்லி திருத்த வைக்க முடியல மக்களே.
இனிமே எதுவுமே சொல்ல மாட்டாரா?
எப்படின்னா இவனை கமெண்ட் பண்ணி மீன் பிடிக்க போகாத மாதிரி நிறுத்துங்க மக்களே.
என்ன ஆ போதும். எவ்வளோ செகண்ட் எடுக்கிற? ஒரு மீன் அஞ்சு கிலோ.
ஓயாமல் போகிறான், எப்போ பார்த்தாலும் மீன் மீன் மீனுன்னு வேறு எந்த வேலைக்கும் போகவே மாட்டேன்றான் மக்களே. ஏமாத்துறான். இவனை எப்படின்னா நிறுத்தணும் மக்களே. உங்களால் முடிஞ்சால் நாலு கமாண்டில் நிறுத்துங்க பார்க்கலாம். திருந்தவே மாட்டேன்றான் மக்களே. எப்போ பார்த்தாலும் மீன் மீன் ஜாலியாகிறான் ஜாலியாகிறான்றான். ஆனால் எங்கே ஜாலியாகிறான்? பூரா மீன் பிடிச்சின்னு வந்து தோசை சட்டியில் போட்டுன்னு சுட்டு சாப்பிட்டுன்னு இங்கே பாருங்க. வித விதமாக ஜிலேபி பிடிக்கிறான், விரால் பிடிக்கிறான். எங்கே தான் போய் மீன் பிடிக்கிறானே தெரியாது, எந்த ஏரிக்கு போகிறானே தெரிய மாட்டேங்குது மக்களே. ஆனால் ஓயாமல் மீன் பிடிக்கிறான் மக்களே. மீன் பிடிச்சின்னு வந்து சாப்பிட்றது கூட இல்லை மக்களே, அவன் சாப்பிட்றதில்ல. ஆனால் சுட்டு மற்றவங்களுக்கு போட்டுன்னு உக்காந்துக்கிறான் மக்களே. இவனை எப்படின்னா மீன் போ பிடிக்க போகாத மாரி கமாண்ட் பண்ணி நிறுத்தணும் மக்களே. ஏன்னா வேறு எந்த வேலைக்குனா போனால் பொழைச்சிக்கலாம் மக்களே. மீன் பிடிச்சி விற்றுருந்தா பொழப்பே ஆகாது மக்களே.
நம்மளுக்கு அன்னைக்கு அது கொடுப்பீங்களா? ஏன் தலைவரே?
யூடியூப்பில் போடுறேன்ட்டு வீடியோ பிடிச்சின்னு இருக்கிறான் மக்களே. எப்படின்னா இவனை நிறுத்தணும் பாருங்கள். எப்படி விதவிதமாக செய்கிறான் சமையல். ஆனால் ஒன்றுத்துக்கும் புண்ணியம் கிடையாது மக்களே. சம்பாதிக்க போனால் ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிச்சா பரவாயில்ல. மீன் பிடிச்சின்னு உக்காந்தா ஜாலியாக இருந்தால் பொழப்பு ஆகிடுமா மக்களே? சம்பாதிச்சா தான் எங் எதுக்குமே போய் முன்னேற முடியும் மக்களே. எப்படின்னாவது இவனை நிறுத்தணும், மீன் பிடிக்க போகாமல் நிறுத்தணும். பாருங்கள், எல்லாம் கையிலே சொல்கிறான் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.